Starlink இந்தியாவில் மாதம் ரூபாய் எட்டாயிரத்தி அறுநூறா? யாருக்கு? ஏன்? எதுக்கு இவ்வளவு? வணக்கம் நண்பர்களே. இந்தியா முழுக்க பிராட்பேண்ட் ரெவல்யூஷன் நடக்குது. Jio, Airtel fiber, five G data rates உலகிலேயே குறைவா இருக்கு. ஆனா இன்னும் ஒரு பெரிய உண்மை இருக்கு. இந்தியாவில் பதிமூன்றாயிரம் பிளஸ் கிராமங்களுக்கு நெட்வொர்க் ப்ராப்பரா கிடைக்கல. ஃபைபர் சென்று சேர முடியாத மலைப்பகுதிகள் இன்னும் இருக்கு. ஃப்ளட், சைக்ளோன் வந்தா நெட்வொர்க் கொலாப்ஸ். இந்த கேப்பை நிரப்ப போகும் ஒரு புதிய விளையாட்டு வீரர் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க். அது இப்போ இந்தியா பிரைசிங்க அஃபீஷியலா வெளியிட்டிருக்கு. அதை பார்த்த உடனே ஒருவர் கேட்கும் முதல் கேள்வி, ரூபாய் எட்டாயிரத்தி அறநூறு ஒரு மாதத்துக்கு, முப்பத்தி நாலாயிரம் ஹார்ட்வேரா? யாருக்கு தான் இந்த விலை அப்படின்னு. அதுதான் இந்த வீடியோவின் மையம். ஸ்டார்லிங்க் எதுக்கு இவ்வளவு? எதுக்கு குறைந்த கனெக்ஷன் உள்ளவர்கள் இதை வாங்குவாங்க? இந்த டெக் எப்படி வேலை செய்கிறது? அதை நாம இப்போ ஆழமா பார்ப்போம். இப்படிப்பட்ட ஆழமான டெக் கதைகளை தினமும் ஃபர்ஸ்டா தெரிஞ்சுக்கணும்னா Tamizhan IQ சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்னு, ஸ்டார்லிங்க் இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக. ஸ்டார்லிங்க் லாங் டைமா வெயிட் பண்ணது. Government approvals, spectrum, satellite licensing அனைத்தும் ஸ்லோவா இருந்தது. இப்போ ஃபைனலி அஃபீஷியல் வெப்சைட்ல இந்தியா பிரைசிங் வெளியிடப்பட்டிருக்கு. மாதம் ரூபாய் எட்டாயிரத்தி அறநூறு, ஹார்ட்வேர் கிட் ரூபாய் முப்பத்தி நாலாயிரம். இது சாதாரண பிராட்பேண்ட் மாதிரி இல்ல. இது ஒரு சேட்டலைட் இன்டர்நெட் சர்வீஸ். அதாவது ஜியோ, ஏர்டெல் ஃபைபர் போகாத இடம் கூட இந்த டிஷ் சிக்னல் ரீச் ஆகும். இது ஃபைபர் இல்ல, டவர்ஸ் இல்ல, சர்வர்ஸ் இல்ல. கேபிள் கட் ஆனாலும், டவர் டவுன் ஆனாலும், வெள்ளம், பூகம்பம் வந்தாலும் இன்டர்நெட் டிஸ்கனெக்ட் ஆகாது. அதனால தான் இந்த காஸ்ட். ஸ்டார்லிங்க் டிஷ் ஒரு மொபைல் ஃபோன் அல்ல. அது ஒரு மினி ஆண்டனா அரே, தானியங்கி கண்காணிப்பு, செயற்கைக்கோள் ஸ்விட்ச், low latency beam forming. Tech லெவலா பார்த்தா இந்த விலை ஆக்சுவலி சீப். ஆனா இந்தியால மலிவு டேட்டாலுக்கு பழகிட்ட மக்கள் இத ஹைன்னு ஃபீல் பண்ணுவாங்க. மூணு, முப்பது நாள் ட்ரையல் மற்றும் ரீஃபண்ட் ஆப்ஷன். ஸ்டார்லிங்க் ஒரு போல்டு ப்ராமிஸ் கொடுத்துருக்கு. முப்பது நாள் ட்ரையல், இணையம் பிடிக்கலனா ஃபுல் ரீஃபண்ட். அதாவது டிஷ், ரவுட்டர், கேபிள்ஸ் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டா முடியுது. இது சேட்டலைட் டெக் இண்டஸ்ட்ரியில ரொம்ப ரேர். இது என்ன காட்டுது? ஸ்டார்லிங்க்குக்கு அவர்களோட சர்வீஸ் மீது ஃபுல் கான்ஃபிடன்ஸ். நாலு, இதை யார் வாங்குவாங்க? இதுதான் முக்கியமான பகுதி. இந்த விலை சிட்டி பீப்புள்னு பார்த்தா ஏமாந்து விடுவாங்க. ஆனா யாருக்குன்னா, ஒன்னு, மலைப்பகுதி மக்கள். இமயமலை கிராமங்கள், வடகிழக்கு, லடாக், மலைப்பாங்கான தமிழ்நாடு பகுதி, ஃபைபர் சாத்தியமற்றது பகுதிகள்.
ரெண்டு, கிராமங்களில் பிராட்பேண்ட் சேவை இல்லாதவர்கள். பதிமூன்றாயிரம் பிளஸ் கிராமங்கள் இன்றைக்கும் இரண்டு எம்பிபிஎஸ் கூட கிடைக்கல. மூணு, கடலில் உள்ளவர்கள். மீனவர் படகுகள், சரக்கு கப்பல்கள், கடலோர காவல் நடவடிக்கைகள், கடற்படை பயன்பாடு. நான்கு, ரயில்வே டிராக்ஸ் அண்ட் டனல்ஸ். ஐந்து, பேரிடர் மீட்பு. புயல், வெள்ளம் வந்தா நெட்வொர்க் உடனே போயிடும். ஸ்டார்லிங்க் இருந்தா உடனே இன்ஸ்டன்ட் கனெக்டிவிட்டி. இதுக்குத்தான் இது பில்டு பண்ணப்பட்டது. இந்தியாவுக்கு இது ஒரு பயன்பாட்டு தொழில்நுட்பம், ஆடம்பரம் அல்ல.
ஃபைவ், ஸ்டார்லிங்கின் பெரிய அட்வான்டேஜ் ரிலையபிலிட்டி. ஸ்டார்லிங்க் ஒரு ப்ராமிஸ் கொடுக்குது: ninety nine point nine percentage up time, zero disconnection. இதை ஃபைபர் ப்ரொவைடர்ஸ் கொடுக்காது. ஏன்? ஏனென்றால் ஃபைபர் லைன் பிரேக் ஆகலாம், மொபைல் டவர் டவுன் ஆகலாம், எலக்ட்ரிசிட்டி ஆஃப் ஆகலாம். ஆனா ஸ்டார்லிங்க் சேட்டலைட்ஸ் தொடர்ந்து மூவ் ஆகும். Dish auto track, network never shuts down. இதனால தான் யூஎஸ்ஏ, கனடா, யூரோப், ஆஸ்திரேலியால ரிமோட் இடங்களில் ஸ்டார்லிங்க் ரெவல்யூஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிட்டது. சிக்ஸ், ஸ்டார்லிங்க் ஹார்ட்வேர் எப்படி இன்ஸ்டால் பண்றது? டிஷ், ரூட்டர், கேபிள்ஸ், மவுண்ட். இது ஒரு plug and play system. Electricity connect பண்ணணும், டிஷ் ஸ்கைக்கு ஃபேஸ் ஆகணும், ஆப் ஓபன் பண்ணணும், டன். ஏர்டெல், ஜியோ போல technicians wait, cable drilling, modem configurations இந்த எல்லாம் கிடையாது. செவன், பிசினஸ் பிளான்ஸ் இன்னும் வெளியிடல. இப்போ வந்தது மட்டும் ரெசிடென்ஷியல் பிளான். ஆனா இன்னும் பெரியது வருது. Starlink Business high speed, Starlink Maritime, Starlink Aviation for aeroplanes, Starlink Rail, Starlink oil and mining sectors. இதுக்கு இந்திய அப்ரூவல்ஸ் பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த பிளான்ஸ் வரும்போது இது கார்ப்பரேட் செக்டார்ல ஒரு பெரிய பூம் தரும். Eight, hiring signals. India full scale entry. Starlink இப்போ பெங்களூர்ல பிக் ஹைரிங் நடக்குது. Payments manager, accounting manager, senior treasury analyst, tax manager. அதாவது இந்தியா ஆபரேஷன்ஸ் ஃபுல் ஸ்கேலுக்கு கிரவுண்ட் ப்ரிப்பேர் பண்ணுது. கிரவுண்ட் ஸ்டேஷன்ஸ் இந்தியா முழுக்க அமைக்க போறாங்க. இதுவே biggest indicator. Starlink India entry hundred percent confirmed. Nine, Maharashtra deal, first state partnership. Maharashtra அரசு இந்தியாவில் முதன்முறையாக ஸ்டார்லிங்க் உடன் எம்ஓயு சைன் பண்ணியிருக்கு. இதுக்கு meaning remote schools, government offices, village health centers, tribal regions, இங்கே ஸ்டார்லிங்க் இன்டர்நெட் டைரக்ட் ஆக்டிவேட். இந்த டீல் இந்தியா லான்ச்சுக்கு மிகப்பெரிய புஷ். இந்தியாவுக்கு என்ன பயன்? ஸ்டார்லிங்க் இந்தியாவில் வந்தது ஒரு சாதாரண இன்டர்நெட் லான்ச் அல்ல. இது ஒரு டிஜிட்டல் அணுகல் சமத்துவ movement. City versus village, rich versus poor, connected versus unconnected, இந்த கேப்பை நெருங்க வைக்கிறது.
எஸ், விலை மிக அதிகம். காமன் மேன் யூஸ் பண்ண மாட்டான். ஆனா இந்த டெக்னாலஜி கிராமத்தை மேப்பில் எடுத்து காட்டும் டெக்னாலஜி. எந்த மலைத்தொடர்களிலும், எந்த காடுகளிலும், ஏன் எந்த சைக்ளோன் சோனில் இருந்தாலும் இன்டர்நெட் ஈக்குவல் டு ஆன். இதுதான் ஸ்டார்லிங்கின் வேல்யூ. இது ஆரம்பம் மட்டுமே. இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். ஸ்டார்லிங்க் இந்தியாவுக்கு வருவது பொதுவா ஒருவர் டேட்டா ஸ்பீடை பாதிக்கிற விஷயம் அல்ல. இது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். நமக்கு ஃபைபர் வராத பகுதிகளில் பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் கண்டக்ட் பண்ணவே முடியல. டாக்டர்ஸ் டெலிமெடிசின் பண்ண முடியல. ஃபார்மர்ஸ் மார்க்கெட் ரேட்டுகள் டெய்லி அப்டேட் பார்க்க முடியல. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ஆன்லைன் டூல்ஸ் உதவாத நிலை. இந்த கேப்ல தான் ஸ்டார்லிங்க் ஒன்று போடுறது ஒரு டெக்னாலஜி அல்ல, ஒரு டிஜிட்டல் லைஃப் லைன். உலகம் மூவ் ஆகிறது A I, remote work, drone delivery, online எஜுகேஷனுக்கு. இந்த அனைத்துக்கும் நெட்வொர்க் தான் பேக்போன். நெட்வொர்க் இல்லைனா ஆளு டேலண்டா இருந்தாலும் ஆப்பர்ச்சுனிட்டி வராது. ஸ்டார்லிங்க் இந்த சமநிலையை பிரேக் பண்ணுது. ஒரு ட்ரைபல் வில்லேஜிலும், ஒரு ஹில் ஸ்டேஷனிலும், ஒரு டெசர்ட் பார்டர் போஸ்டிலும் ஒரே தரமுள்ள இணையம். இந்த ஈக்குவாலிட்டி தான் இந்தியா குரோத்துக்கு அடிப்படை. இந்த பக்கம் அதிகாரப்பூர்வமாக யாரும் பேசாமல் இருந்தாலும் அதுதான் ஸ்டார்லிங்கின் ட்ரூ இம்பாக்ட். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸ்டார்லிங்க் இந்தியாவுக்கு வருவது ஒரு மாற்றமா அல்லது பணக்காரர்களுக்கான டெக்கா? இந்த விலை உங்களுக்கு ரீசனபிளா இருக்கா அல்லது இன்னும் குறைய வேண்டுமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.